ஒரு பகடை இருமுறை உருட்டப்படுகிறது. முதலாவதாக உருட்டப்படும் போது ஒரு இரட்டைப்படை எண் கிடைத்தால் அல்லது அவ்விரு உருட்டலில் முக எண்களின் கூடுதல் ஆறாக இருத்தல் எனும் நிகழ்ச்சியின் நிகழ்தகவை காண்க. ஓகேங்களா? ஒரு நம்பர் என்ன பண்றாங்க, உருட்டும் போது இரட்டைப்படை நம்பர் கேட்கிறாங்க. ஓகே, பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இரட்டைப்படை எண் எங்கெங்கெல்லாம் இரட்டைப்படை நம்பர் வரும்? பனிரெண்டு. ஓகே, எப்படி வச்சுக்கலாம்? பனிரெண்டு, பதினாலு, பதினாறு. ஓகேவா? என்னது இரட்டைப்படை நம்பரா? பன்னெண்டு, பதினாலு, பதினாறு. அதே மாதிரி இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு. அதே மாதிரி முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ஆறு. அடுத்து ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஆறு. அடுத்து அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு, அறுபத்தி ஆறு. ஓகேவா? இரட்டைப்படை நம்பரா வந்துருச்சு. மொத்தத்துல வந்திருக்கு. அப்ப மூணு, ஆறு, ஒன்பது, பன்னெண்டு, பதினஞ்சு, பதினெட்டு வந்திருக்கு. ஓகேவா? இப்ப அடுத்து என்ன பண்றாங்க? அல்லது என்ன சொல்றாங்க? கூடுதல் எவ்வளவு வரணுமா? கூடுதல் வந்து ஆறு வரணும். அப்ப கூடுதல் ஆறு எனக்கு எங்க வரும்? ஒன்னு அஞ்சையும் கூட்டினா ஆறு, அஞ்சையும் ஒன்னையும் கூட்டினா ஆறு. அடுத்து மூணையும் மூணையும் கூட்டினா ஆறு, ரெண்டையும் நாலையும் கூட்டினா ஆறு, நாலையும் ரெண்டையும் கூட்டினா ஆறு. ஓகேங்களா? அப்ப ஆறுக்கு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அப்ப இரட்டை எண்ணும் கண்டுபிடிச்சிட்டேன், கூடுதல் ஆறுக்கும் கண்டுபிடிச்சிட்டேன். இங்க என்ன இருக்கு? அல்லது. அல்லதுக்கான மீனிங் என்ன பாத்தீங்கன்னா, இங்க உள்ளது இங்க எனக்கு வரக்கூடாது. ஓகேவா? ரெண்டு இடத்துல இருந்துச்சுன்னா அதை நீங்க ஒரு முறை தான் பயன்படுத்தணும். ஓகேவா? இப்ப பாருங்க, இந்த நாலு ரெண்டு, ஓகேங்களா? நாலு ரெண்டு ரெண்டு இடத்துல இருக்கா? அப்ப ரெண்டு இடத்துல இருந்துச்சுன்னா இதை நான் பயன்படுத்தல, இதை நான் பயன்படுத்திக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு நாலு, ரெண்டு நாள் இங்கேயும் இருக்கு, ரெண்டு நாள் இங்கே இருக்கு. ஓகேவா? அப்ப நான் இங்க பயன்படுத்தல, இங்க நான் பயன்படுத்திக்கிறேன். ஓகேங்களா? அப்ப இங்க மொத்தம் என்ன, இங்க ஃபுல்லாவே நான் பயன்படுத்தல. மொத்தம் இங்க எவ்வளவு இருக்கு? பதினெட்டு. இங்க எவ்வளவு இருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு. பதினெட்டு மூணு கூட்டினா இருபத்தி ஒன்னு வகுத்தல் இரண்டு பாடல் மொத்த நிகழ்வு எவ்வளவு? முப்பத்தி ஆறு. அப்ப ஆன்சர் அது இருபத்தி ஒன்னு பை முப்பத்தி ஆறு. Answer option A.